நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உஸ்தாத் மதுரை முஜாஹித் மனம் கவரும் சொற்பொழிவு. இது மார்க்கம் மற்றும் சமுதாயத்திற்கான குரல்.
ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد، قال الله تعالى في القرآن العليم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. ويا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுவின் மகத்தான பேரருளால் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் கடமையாக ஆக்கிய இந்த ஜும்மா வணக்கத்தை நிறைவேற்ற வேண்டும் என்கிற நல்லெண்ணத்தில் நாம் எல்லாம் அல்லாஹுவை வணங்குவதற்காக அவனுடைய இல்லத்தில் ஒன்றாக அமர்ந்திருக்கிறோம். இந்த நாளில் வல்ல அல்லாஹ் அவன் புறத்திலிருந்து சலவாத்தையும் சலாமையும் அவனுடைய இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் குடும்பத்தார் மீதும் அவர்களின் காலத்தில் வாழ்ந்த சத்திய சஹாபாக்களின் மீதும் அதற்கு பிறகு மூமின்களாக முஸ்லிம்களாக இந்த மார்க்கத்தில் வாழ்ந்து இந்த மார்க்கத்திற்காக பல தியாகங்களை செய்த தாபீன்கள், தபாவு தாபீன்கள், இமாம்கள், இந்த உலகத்தில் வாழுகிற மூமின்கள் முஸ்லிம்கள் அனைவரின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, அல்லாஹு தாலா அவனுடைய வேதமான அல் குரானில சூரா லுக்மான் 31வது அத்தியாயத்தில் உள்ள 18, 19 ஆகிய இரண்டு வசனங்களில் அல்லாஹு தாலா லுக்மான் என்ற அந்த நல்ல மனிதர் தன்னுடைய மகனுக்கு சொன்ன அறிவுரைகளை அல்லாஹ் நமக்கு படிப்பினையாக இந்த இரு வசனங்களில் சொல்லி காட்டுகிறான். வல துசைர் ஹத்தக லின்னாசி வல தம்ஷி ஃபில் அர்லி மர்ஹா இன்னல்லாஹ லா யுஹிப்பு குல்ல முகத்தாலின் ஃபஹூர். அல்லாஹ் சொல்லுகிறார், உன் முகத்தை, அதாவது லுக்மான் என்ற அந்த மனிதர், அந்த நல்ல அடியார் தன்னுடைய மகனுக்கு சொன்ன அறிவுரைகளில் ஓர் அறிவுரை, பெருமையோடு உன் முகத்தை மனிதர்களை விட்டும் திருப்பிக் கொள்ளாதே, பூமியில் பெருமையாகவும் நடக்காதே, அகப்பெருமை கொண்ட ஆணவம் கொண்ட எவரையும் அல்லாஹ் நேசிக்க மாட்டான் என்பதை தன்னுடைய மகனுக்கு அந்த நல்ல மனிதர் சொன்னதை அல்லாஹ் நமக்கு படிப்பினையாக சொல்லி காட்டுகிறான். மனிதர்களை விட்டும் உன் முகத்தை பெருமைக்காக திருப்பாதே என்பது அந்த ஒரு மனிதருக்கு மட்டும் சொல்லப்பட்ட அறிவுரை அல்ல. உலகத்தில் வாழுகிற அல்லாஹ்வுடைய நபியின் காலத்தில், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் வாழ்ந்த சஹாபாக்களிலிருந்து நம்ம வரைக்கும், இந்த உலகம் அழியக்கூடிய நாள் வரைக்கும் இந்த துனியாவில் வாழ்கிற ஒட்டுமொத்த மூமின்களுக்கும் அல்லாஹ் சொன்ன ஒரு அறிவுரையாக இருக்கிறது. பெருமைக்காக மனிதர்களை விட்டு உன் முகத்தை திருப்பிக் கொள்ளாதே என்று அல்லாஹ் இந்த வசனத்தில் சொல்லி காட்டுகிறார். அல்லாஹ்வுடைய நபி அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் நன்மையில் அல்லாஹ் உங்களுக்கு தரக்கூடிய நல்லறங்கள், நீங்கள் செய்யக்கூடிய நல்லறங்கள், நல்ல காரியங்களுக்கு அல்லாஹ் தரக்கூடிய நன்மைகள், நற்கூலிகளில் எதையுமே நீங்கள் குறைத்து மதிப்பிடாதீர்கள் என்று அல்லாஹ்வுடைய நபி அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ்வும் குர்ஆன்ல இதை பற்றி சொல்லும்போது, ஃபமை அமல் மிஸ்கால தர்ரத்தின் ஹைரை யரா ஒமை அமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரை யரா. எவர் அணுவளவு நன்மை செய்தாரோ அதன் பலனை மறுமையில் அவர் கண்டுகொள்வார் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். நாம் செய்யக்கூடிய நல்லறம் அணு அளவுக்கு இருந்தாலும் அதற்கும் அல்லாஹ்விடத்தில் கூலி கிடைக்கிறது. அணுவளவு நன்மைதானே இவன் செஞ்சான், இவன் செஞ்சது அற்பமான அணுவளவு நன்மை என்று அந்த நன்மையை அல்லாஹ் வீணாக்க மாட்டான். அதே நேரத்தில் பெருமைக்காக, புகழுக்காக, விளம்பரத்துக்காக எப்பேற்பட்ட நன்மை செய்தாலும் அதை அல்லாஹ் தூக்கி வீசி விடுவான். பெருமைக்காகவோ புகழுக்காகவோ விளம்பரத்துக்காகவோ பிறருடைய பாராட்டுதலை பெற வேண்டும் என்பதற்காகவோ எப்பேற்பட்ட தியாகத்தை அல்லாஹ்வுக்காக, அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்காக செய்தாலும் அதை அல்லாஹ் தூக்கி வீசி விடுவான். அதற்கு அல்லாஹ்விடத்தில் எந்த மதிப்பும் இருக்காது.
பெருமை, விளம்பரம், உலக ஆதாயம், பிறருடைய பாராட்டுதல் என்று எந்த ஒரு உள்நோக்கமும் இல்லாமல் இதை நான் அல்லாஹ்வுக்காக செய்கிறேன் என்ற அந்த அர்ப்பணிப்பு உணர்வோடு இஹ்லாஸ் என்று சொல்லப்படுகிற உல தூய்மையான எண்ணத்தோடு நாம் செய்கிற நன்மைகள், அதாவது எந்த உள்நோக்கமும் இல்லாம அல்லாஹ்வுக்காக செய்கிறேங்கிற எண்ணத்தோடு நாம் செய்யக்கூடிய அமல்கள், நல்லறங்கள், நன்மைகள் அணுவளவு இருந்தாலும் அதற்கு நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் பலன் இருக்கிறது. அந்த அணுவளவு நன்மைக்கும் அல்லாஹ்விடத்தில் நற்கூலி இருக்கிறது. அதே போன்று அணுவளவு எவர் தீமை செய்தாரோ அதன் பலனையும் அவர் கண்டுகொள்வார் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். நாம் செஞ்ச தீமைகள், பெரும் பெரும் பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கிறான். அணுவளவு தீமைகளையும் அல்லாஹ் பார்த்து கொண்டுதான் இருக்கிறான். அணுவளவு தீமைதான் என்று சொல்லி அல்லாஹ் விடுவதில்லை. அதற்கு ஒண்ணு அல்லாட்ட மன்னிப்பு இருக்கிறது, அல்லது அல்லாஹ்விடத்திலே தண்டனை இருக்கிறது, அல்லாஹ்விடத்தில் விசாரணை இருக்கிறது. அப்ப அணுவளவு தீமையில இருந்து கடல் நுரையளவுக்கு நாம தீமைகளை செய்தாலும், எவ்வளவு பெரிய பாவங்களை செய்தாலும் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து அந்த பாவத்தை நினைத்து கலங்கி வருத்தப்பட்டு அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்யும் போது, பாவ மன்னிப்பு கோரும் போது அல்லாஹ் நிச்சயமாக அந்த பாவங்களை மன்னித்து விடுகிறான். அணுவளவு பாவமும் அல்லாட்ட மறையாது, அதையும் அல்லாஹ் பார்த்து கொண்டு அதையும் அல்லாஹ் கண்காணித்துக் கொண்டுதான் இருக்கிறான். அப்ப அணுவளவு நன்மைக்கும் அல்லாட்ட கூலி இருக்கிறது, அணுவளவு பாவத்திற்கும் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு இருக்கிறது என்பதைத்தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ்வுடைய நபி சொன்னார்கள், நன்மையான காரியங்களில் எதையுமே நீங்கள் குறைத்து மதிப்பிடாதீர்கள். உங்களின் சகோதரனை நீங்கள் சிரித்த முகத்தோடு பார்ப்பதும் கூட அல்லாஹ்விடத்தில் நன்மையை தரும் என்று அல்லாஹ்வுடைய நபி அவர்கள் சொன்னார்கள். ஒரு மூமினான மனிதனை முறைத்த முகத்தோடு கோபத்தோடு அவனை பார்க்காமல் சிரித்த முகத்தோடு அவனை பார்த்தால் அதற்கும் அல்லாஹ் நன்மையை தருகிறான். அப்ப அல்லாஹ் குர்ஆன்ல இந்த வசனத்துல என்ன சொல்றான்? பெருமையோடு, பெருமைக்காக உன் முகத்தை மனிதர்களை விட்டு நீ திருப்பிக் கொள்ளாதே. அல்லாஹ்வுடைய நபி அவர்கள் சொன்னார்கள், உன் சகோதரனை சிரித்த முகத்தில் நீ பார்த்தால் அதற்கும் அல்லாஹ்விடத்தில் நன்மை இருக்கிறது. ஒரு அடியான் நன்மையை கருதி அவனுடைய குடும்பத்துக்காக வேண்டி செலவு செய்வானேயானால் அதுவும் சதக்கா செய்த நன்மையை அல்லாஹ் தருகிறான். அவன் குடும்பத்துக்காக அவன் செலவழிப்பது, அவன் மனைவிக்காக பிள்ளைகளுக்காக செலவழிப்பது அவன் மீது அல்லாஹ் சுமத்திய கடமை. அந்த கடமைக்கு அல்லாஹ்ட்ட நன்மை இருக்கிறது. காரணம் என்ன? அவன் குடும்பத்துக்கு சம்பாரிச்சு கொடுக்காட்டி அவன் எப்படி அல்லாட்ட பாவி ஆவானோ அதே மாதிரி குடும்பத்தை கவனிக்கக்கூடியவன், குடும்பத்துக்காக செலவழிப்பவனுக்கும் அல்லாஹ்விடத்தில் நன்மை இருக்கிறது. சதக்கா செய்த நன்மையை அல்லாஹ் தருகிறான். இப்படி நாம் அன்றாடம் செய்யக்கூடிய எல்லா காரியங்களுக்கும் அல்லாஹ்விடத்தில் நன்மைகளை பெறுகிறோம், அல்லாஹ்விடத்தில் மகத்தான நற்கூலியை பெறுகிறோம். அப்ப அந்த பெருமை என்பது நம்மிடத்தில் இருக்கக்கூடாத ஒரு பண்பு என்பதைத்தான் இந்த வசனத்தில் அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறான். அடுத்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லும் போது வக்ஸித் ஃபீ மஷீக வகுலுல் மின் சௌத்திக் இன்ன அன்கரல் அஸ்வாதி ல சௌத்துல் ஹமீர். அல்லாஹ் சொல்லுகிறான், உன் நடையில், அவர் தன்னுடைய மகனுக்கு சொன்ன அறிவுரைகளில் கடைசியான அறிவுரை என்ன? நீ நடக்கக்கூடிய உன்னுடைய நடையில் நடுத்தரத்தை மேற்கொள், உன் குரலையும் தாழ்த்திக்கொள். குரல்களில் அருவருக்கத்தக்க வெறுக்கத்தக்க குரல் நிச்சயமாக கழுதையின் குரலே ஆகும் என்று அவர் தன்னுடைய மகனுக்கு சொன்னார். அப்ப அதிகமா கத்தாத, பணிவா நட, உன்னுடைய நடையில் நடுத்தரத்தை கடைபிடி என்றெல்லாம். அப்ப அது கூட பணிவை காட்ட சொல்லி சொல்லுகிறது. நாம நடக்கிறதுல கூட பணிவு இருக்கிறது, பேசுறதிலும் கூட பணிவு இருக்கிறது. எந்த இடத்தில் சப்தமாக பேச வேண்டுமோ அந்த இடத்தில் பேச வேண்டும், எந்த இடத்தில் கோபப்பட வேண்டுமோ அந்த இடத்தில் தான் கோபப்பட வேண்டும். எல்லா இடத்திலும் கோபப்படுவது, எல்லா இடத்திலும் சப்தமாக பேசுவது மார்க்கத்தில் தடுக்கப்பட்டு இருக்கிறது. அல்லாஹ்வுடைய நபி அவர்கள் சொன்னார்கள், மன் கான யுக்மினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், எவன் அல்லாஹ்வின் மீதும் மறுமை நாளின் மீதும் நம்பிக்கை கொண்டிருக்கிறானோ, ஈமான் கொண்டிருக்கிறானோ, அவன் பேசினால் நல்லதை பேசட்டும், அல்லது வாயை மூடிக்கொண்டு மௌனமாக இருக்கட்டும். ஏதாவது பேசணுங்கிறதுக்காக பொய்யை பேசுவதோ, ஏதாவது பேச வேண்டும் என்பதற்காக பிறரை பற்றி புறம் பேசுவதோ, அல்லது கெட்ட பேச்சுக்களை பேசுவதோ அல்லாஹ்விடத்தில் வெறுப்புக்குரிய அருவருக்கத்தக்க காரியம். பேசினால் நல்லதை பேசு, அல்லது பேசாம மௌனமாறு. பேசி பாவத்தை சம்பாதிப்பதை விட பேசாமல் மௌனமாக இருந்து நீ பாவத்திலிருந்து உன்னை தற்காத்துக்கொள். பேசினால் நல்லதை பேசட்டும், அல்லது வாயை மூடிக்கொண்டு மௌனமாக இருக்கட்டும் என்று அல்லாஹ்வுடைய நபி அவர்கள் நமக்கு அறிவுறுத்தி இருக்கிறார்கள். அப்ப சப்தம் இல்லாமல் அதிக சப்தத்தோடு, அதாவது அதிகமா பிறரை காயப்படுத்துவது போன்று பேசுவதும், பிறரை வேதனைப்படுத்துவது போன்று கத்துவதும் கூட அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில தடுக்கப்பட்ட ஒரு விஷயமாக இந்த விஷயங்கள் எல்லாம் அமைந்திருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் யாரெல்லாம் அல்லாஹுவை மறந்து பெருமையோடு ஆணவத்தோடு அநியாயம் செய்து இந்த பூமியில வாழ்ந்தார்களோ அவர்களையெல்லாம் அளித்த வரலாற்று சம்பவங்களை அல்லாஹ் அவனுடைய வேதமான அல் குர்ஆன்ல நமக்கு படிப்பினையாக சொல்லி காட்டுகிறான். அதுக்கு உதாரணமாக திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டக்கூடிய ஒரு மனிதன் காரூன் என்ற ஒரு மனிதனை பற்றி அல்லாஹ் தன்னுடைய வேதமான அல் குர்ஆன்ல நமக்கு படிப்பினையாக சொல்லி காட்டுறான். காரூனுக்கு அல்லாஹ் கொடுத்த பொருளாதாரம், காரூன் என்ற அந்த மனிதனுக்கு அல்லாஹ் கொடுத்த வசதி, இதை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல நமக்கு மிக பெரும் படிப்பினையாக சூரா கசஸ்ல திருக்குர்ஆன்ல இருக்கக்கூடிய 28வது சூறாவில் உள்ள 76, 78, 79 ஆகிய வசனங்களை நீங்கள் எடுத்து வாசித்து பார்த்தால் அதிலே அல்லாஹ் மிக பெரும் படிப்பினையை நமக்கு சொல்லி காட்டுகிறான். எப்படிப்பட்ட படிப்பினை? மொத்தத்தில் ஒரு மனிதனுக்கு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் பொருளாதாரத்தை தருகிறான் என்று சொன்னால், வசதியை ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் தருகிறான் என்று சொன்னால், அந்த வசதி, அந்த பொருளாதாரம் அந்த மனிதனுக்கும் அந்த மனிதனின் குடும்பத்துக்கும் எப்படி பயன்பட வேண்டுமோ அதே போன்று அல்லாஹ்வுக்காக, அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்காக அது பயன்பட வேண்டும். இல்லாத ஏழை எளிய மக்களுக்காக அது பயன்பட வேண்டும். வசதி உள்ளவர்களுக்கு அல்லாஹ் வசதியை கொடுத்திருப்பது, செல்வந்தர்களுக்கு அல்லாஹ் செல்வத்தை கொடுத்திருப்பது எதற்காக? அவர்களை விட ஏழைகளாக யார் இருக்கிறார்களோ அந்த ஏழைகளுக்கு தர்மம் செய்வதற்காகத்தான் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். ஆனால் இன்னைக்கு அதை புரிந்து கொண்ட செல்வந்தர்களும் முஸ்லிம் சமூகத்தில குறைவான அளவு இருக்கிறார்கள். அதை பற்றி புரியாத செல்வந்தர்கள் நிறைய இருக்கிறார்கள். செல்வம் வந்தா தான் பணக்காரன் ஆயிட்டா என்ன நினைக்கிறது? நம்முடைய அறிவுல தான் இது நமக்கு கிடைச்சிச்சு, நம்முடைய உழைப்புல நமக்கு இது கிடைச்சிச்சு, நம்முடைய திறமையில இது கிடைச்சிச்சுன்னு நிறைய பேர் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு உலகத்துல இருக்கக்கூடிய முஸ்லிம் அல்லாத செல்வந்தர்கள் எல்லாமே என்னுடைய திறமை, என்னுடைய அறிவு, என்னுடைய உழைப்புல தான் நான் பணக்காரன் ஆனேன்னு பெரும்பாலான முஸ்லிம் அல்லாத மனிதர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். செல்வந்தர்களாக இருக்கக்கூடிய மனிதர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். முஸ்லிம் சமூகத்திலும் கூட மார்க்கம் இல்லாதவர்கள், ஈமான் உறுதி இல்லாதவர்கள், ஈமான் சரியாக, அதாவது சரியான ஈமானிய பலம் இல்லாதவர்கள், மார்க்க அறிவு இல்லாதவர்களும் கூட அப்படித்தான் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நமக்கு நம்முடைய உழைப்பின் மூலம், திறமையின் மூலம், நம்முடைய அறிவின் மூலமாகத்தான் கிடைத்தது என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். அப்படி யாரெல்லாம் நினைத்துக் கொண்டு எண்ணிக்கொண்டிருக்கிறார்களோ, அல்லது தனக்கு அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய வசதியை கொண்டு, செல்வத்தை கொண்டு யார் பெருமை அடித்துக் கொண்டு பெருமை பேசிக் கொண்டிருக்கிறார்களோ, அப்படிப்பட்ட மக்களுக்கு ஒரு மிக பெரும் படிப்பினை தான் காரூன் என்ற அந்த மனிதன் அழிந்த வரலாறு. அல்லாஹு தாலா மூமின்களுக்கு ஒரு அழகிய படிப்பினையை, அறிவுரையை அவனுடைய வேதத்தில் சொல்லி காட்டுகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லாஹ் வமன் யஃப்அல் ஸாலிக ஃபஉலாயிக ஹுமுல் காசிரூன். அல்லாஹ் சொல்லுகிறான், நம்பிக்கையாளர்களே, உங்களின் பொருள் செல்வமோ உங்களின் மக்கள் செல்வமோ நீங்கள் அல்லாஹுவை நினைவு கூறுவதை விட்டும் உங்களை தடுத்து விட வேண்டாம். நம்முடைய பொருள் செல்வம்னா என்ன? நம்மள்ட்ட இருக்கக்கூடிய பொருளாதாரம், நம்முடைய வியாபாரம், நம்முடைய பிசினஸ், நம்மள்ட்ட இருக்கிற காசு பணம். இரண்டாவது நம்முடைய குடும்பம், நம்முடைய மக்கள் செல்வம். இந்த இரண்டும் அல்லாஹ் நமக்கு கொடுத்தது. இந்த இரண்டும் நீங்கள் அல்லாஹுவை நினைவு கூறுவதை விட்டும் உங்களை தடுத்து விட வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். அப்படி யாரை அவர்களின் பொருள் செல்வமோ மக்கள் செல்வமோ அவர்கள் அல்லாஹ்வை நினைவு கூறுவதை விட்டும் தடுத்து விட்டதோ அவர்கள்தான் நஷ்டவாளிகள் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். ஒரு மனிதன் பொருளாதாரத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து, தன்னுடைய வியாபாரத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து படைத்த இறைவனை அவன் மறந்து விடுவானேயானால், படைத்த இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நன்றி கடன்களில் குறை வைப்பானேயானால் அவன் நஷ்டவாளி. மறுமையில் கடுமையான நஷ்டத்தை சந்திக்க வேண்டிய நிலை ஏற்படும் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இரண்டாவது குடும்பம். இன்னைக்கு நிறைய பேர் முஸ்லிம் சமூகத்துல தொழாம இருக்கிறதுக்கு சொல்ற காரணம் என்ன? வியாபாரத்தை பார்க்கணும், குடும்பத்தை பார்க்கணும், என் தொழிலை பார்க்கணும், குடும்பத்தை பார்க்கணும். காலம் முழுக்க குடும்பத்தையும் தொழிலையும் தான் பார்த்துக்கிட்டே இருப்பான். வயசானதுக்கு அப்புறம் இவன் தொழிலும் இவனுக்கு பயன்படாது, இவன் குடும்பமும் இவனுக்கு பயன்படாது, இவன்கிட்ட இருந்து எல்லாத்தையும் புடுங்கி இவனை ஒரு ஓரமா முடங்கி உட்கார வச்சிருவாங்க. அப்பதான் அல்லாஹ்வை பத்தின அறிவு, அல்லாஹ்வை பத்தின புத்தி, பயம்லாம் வரும். உடம்புல தெம்பு இருக்கிற வரைக்கும் உழைச்சிக்கிட்டே இருப்பார், ஓடி ஓடி உழைப்பார், குடும்பத்தை தான் பெருசா கவனிப்பார், வேற யாரையும் கண்டுக்க மாட்டார், தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார். இயலாமை ஏற்பட்டு விட்டால், முதுமை அடைந்து எந்த வேலையும் செய்ய முடியாத அளவுக்கு முதுமை நோய்வாய்ப்பட்டு விட்டால் இவர்கிட்ட உள்ள பவர்லாம் இவருடைய பையனுக்கோ பேரனுக்கோ போயிரும், அல்லது வேறு யாருக்காவது போயிரும். இவர் வீட்டுல இருக்கக்கூடிய 10 பொருட்களோடு 11வது பொருளா உட்கார்ந்திருப்பார். இவரை யாரும் கண்டுக்க மாட்டாங்க பெருசா. அந்த நேரத்தில் ஏற்படக்கூடிய அந்த மன வலி இருக்கிறது, அது மாதிரி வலி சாதாரண வலி அல்ல. நபி அவர்கள் கற்றுத்தந்த அற்புதமான துவா, தொழுது முடித்த பிறகு நாம் ஓத வேண்டிய துவாக்களில் ஒரு அற்புதமான துவா. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஜுபுனி வ அஊது பிக்க மின்னன் நுரத்த இலா அர்தலில் உம்ரி வ அஊது பிக்க மின் ஃபித்னத்தி துன்யா வ அஊது பிக்க மின் அஸாபில் கபூர். நபி அவர்கள் கற்றுத்தந்த அற்புதமான ஒரு துவா. ஒவ்வொரு மூமினான ஆணும் மூமினான பெண்ணும் தொழுத பிறகு இதை அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். என்ன துவா? அல்லாஹ், நான் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன், கோழைத்தனத்தை விட்டு நான் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன். வயதான காலத்தில் அதாவது தள்ளாத அந்த முதுமை காலத்தில் பிறருக்கு நான் பாரமாக இருப்பதை விட்டு உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். உலகத்தில் ஏற்படக்கூடிய குழப்பங்கள், சோதனைகளை விட்டும் நான் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன். கபூர் வேதனையை விட்டும் மண்ணறை வேதனையை விட்டும் உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். அப்ப கோழைத்தனம், வயசான காலத்துல பிறருக்கு, தன்னுடைய குடும்பத்துக்கோ பிறருக்கோ பாரமாக இருப்பது, உலகத்தில் ஏற்படக்கூடிய சோதனை, கபூர் வேதனை. இந்த நாளை விட்டு அல்லாஹ்வுடைய நபி அவர்கள் பாதுகாப்பு தேட சொன்னாங்க. தொழுது முடிச்ச பிறகு நாம் அவசியம் எல்லாருமே கேட்க வேண்டிய துவா. முஸ்லிம் சமுதாயத்தில் இந்த துவாக்களை ஓதாத நிறைய முதியவர்கள் இன்னைக்கு பலவிதமான கஷ்டங்களையும் சிரமங்களையும் அனுபவித்துக் கொண்டிருப்பதை இன்னைக்கு நாம கண்கூடாக பார்க்கிறோம். அப்ப அந்த வயதான காலத்தில் இவனுடைய சொத்து இவனுக்கு பயன் தரவில்லை, இவனுடைய குடும்பம் இவனுக்கு பயன் தரவில்லை, இவன் படுத்த படுக்கை ஆயிட்டான்னு சொன்னா எந்த குடும்பத்துக்காக படைச்ச அல்லாவை மறந்தானோ அந்த குடும்பம் இவனை பாரமாக பார்க்குது. நோயாளியா போய் படுத்த படுக்கை ஆயிட்டான், படுத்த படுக்கையிலே எல்லாம் போகுது. எந்த பையன் நல்லா படிச்சு லெவலுக்கு வரணும்னு உழைச்சானோ, எந்த மகளை கவனிச்சானோ, எந்த மகனை கவனிச்சானோ, எந்த பேரன் பேத்திகளுக்கு அள்ளி கொடுத்து வளர்த்தானோ யாரும் கண்டுக்க மாட்டாங்க. எல்லாரும் எப்படி நினைப்பாங்க, என்ன இந்த கிழமை இன்னுங்க போட்டு உயிரை வாங்குறான், சீக்கிரம் போய் சேர்ந்தா நல்லா இருக்குமே. இன்னைக்கு இதுதானே மக்களுடைய மனநிலையாக இருக்கிறது. வயசாகி முடங்கி போய் கடந்தாங்கன்னு சொன்னா, படிச்ச படுக்கையில இருந்தாங்கன்னு சொன்னா, ஆம்பளையா இருந்தா அந்த கிழமை போய் சேர மாட்டேங்கிறான்னு கோவப்படுறது, ஒண்ணு வெளியில திட்டுறது, அதாவது மனசுக்குள்ளேயே நினைக்கிறது. வயசான பெண்மணி மூதாட்டியா போய் படுத்த படுக்கையில எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னு சொன்னா, இந்த கிழட்டு சனியை சீக்கிரம் போய் சேர மாட்டேங்குதேன்னு சொல்லி திட்டுறது, மனசால கோவப்படுறது. தப்பி தவறி அவங்க நிதானத்தை இழந்து அசிங்கப்படுத்திட்டா அந்த அனுபவிக்கிற வேதனை இருக்கே, அது கபூர் வேதனைக்கு நிகரான வேதனை. கபூர் வேதனை எப்படி ஒரு மனிதனால தாங்க முடியாதோ, மன ரீதியா தாங்க முடியாத ஒரு மனிதன் அனுபவிக்க முடியாத ஒரு வேதனை என்னன்னு சொன்னா, வயசான காலத்துல பெத்த பிள்ளைங்கள்ட்ட திட்டு வாங்குறது, பேரன் பேத்திகள்கிட்ட பேச்சு வாங்குறது, இதெல்லாம் கொடுமையான ஒரு வாழ்க்கை. அப்ப இந்த ஆபத்துல இருந்து நம்மளை காப்பாற்றக்கூடியது எதுன்னு கேட்டா அல்லாஹ்வுடைய மார்க்கம், அல்லாஹ்வுக்காக நாம் செய்யக்கூடிய இபாதத், வணக்க வழிபாடுகள். அல்லாஹ்வை நினைச்சு நாம தொழுது அவனை சார்ந்திருந்தால் குடும்பத்தை கவனிக்க வேண்டும், வியாபாரத்தை கவனிக்க வேண்டும், படைத்தவனையும் மறந்து விடக்கூடாது. அப்ப படைத்தவனுக்கு நிறைவேற்ற வேண்டிய கடமைகளையும் நிறைவேற்றி கொண்டு ஒரு மூமின் தொழிலையும் குடும்பத்தையும் சரியான முறையிலே கவனிப்பானேயானால் அவனை அல்லாஹ் வயதான காலத்தில் அவனுக்கு தேவையான உதவிகளை செய்து அவனை காப்பாற்றுகிறான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். இதைத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான், இந்த இரண்டுமே நீங்கள் அல்லாஹுவை நினைவு கூறுவதை விட்டு உங்களை தடுத்து விட வேண்டாம். மற்றொரு அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்றான், வஅலமு அன்னமா அம்வாலுக்கும் வ அவுலாதுக்கும் ஃபித்னா. நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், உங்கள் பொருள் செல்வமும் உங்கள் மக்கள் செல்வமும் உங்களுக்கு சோதனைதான் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இரண்டுமே அல்லாஹ் நமக்கு தந்த சோதனை. குடும்பமும் நமக்கு அல்லாஹ் தந்த சோதனை, மக்கள் செல்வம் குடும்பம் அல்லாஹ் தந்த சோதனை, பொருளாதாரம் அல்லாஹ் தந்த சோதனை. அப்ப இந்த உலகத்து வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு உலகத்துல நமக்கு அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய அற்பமான இந்த உலக வாழ்க்கையில் அல்லாஹ் தந்த இந்த அற்பமான சோதனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து படைச்ச இறைவனை மறந்து விட்டால், அவன் நம்மளை மறந்துட்டான்னு சொன்னா நம்மளை மாதிரி நஷ்டவாளி யாரும் இல்லை. அந்த நஷ்டம் நமக்கு ஏற்பட்டு விடக் கூடாது என்றுதான் அல்லாஹ் நமக்கு அவனுடைய வேதமான அல் குர்ஆனிலே அறிவுரை கூறுகிறான். அல்லாஹ் நமக்கு கட்டளையிடுகிறான். அந்த காரூன் என்ற மனிதன் அவன் நேசித்தது அவனை படைத்த அல்லாஹ்வை நேசிக்கவில்லை. அவனை படைத்த அல்லாஹ்வை அவன் நேசிக்கவில்லை. அல்லாஹ் அவனுக்கு கொடுத்த செல்வத்தையும் சொத்துக்களையும் தான் நேசித்தான். அது அளவு கடந்து நேசிச்சான். அவனுக்கு அல்லாஹ் தந்த சொத்துக்கள் மேல அளவுக்கு அதிகமான விருப்பம், அளவுக்கு அதிகமான பாசம். படைச்ச அல்லாஹ்வை பத்தின பயமோ பாசமோ துளியளவு இல்லாம தன்னுடைய செல்வமும் தன்னுடைய சொத்துக்களும் தன்னுடைய வசதியும் தன்னை கடைசி வரை காப்பாத்தும் நினைச்சான். அல்லாஹ் ஒரு அழிவை கொடுக்கும் போது அவன் சொத்து அவனை காப்பாற்றவில்லை, அவனுடைய வசதியான வாழ்க்கை அவனை காப்பாற்றவில்லை, அவன் கட்டி வைத்த அரண்மனைகள் மாளிகைகள் அவனை காப்பாற்றவில்லை, எல்லாமே அவனோடு சேர்ந்து மண்ணுக்குள்ள மண்ணா போயிடுச்சு. இதைத்தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான்.